Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம சப்பாத்தி செஞ்சோம்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா சப்பாத்தி வந்து மீந்து போயிடும். அந்த சப்பாத்தியை வச்சு கொத்து சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கொத்து சப்பாத்தியோட டேஸ்ட்டு ரொம்பவே ஒரு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இதோட டேஸ்ட்டு ரொம்பவே பிடிக்கும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கொத்து சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கொத்து சப்பாத்தி செய்கிறதுக்காக ஒரு ஆறு சப்பாத்தி அளவுக்கு மீதமான சப்பாத்தியை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சப்பாத்தியை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த சப்பாத்தியை நம்ம நைஃப் வச்சியும் கட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கையாலே கூட இதை குட்டி குட்டி பீசஸாக நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த கொத்து சப்பாத்தி செய்கிறதுக்காக இந்த சப்பாத்தியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இவ்வளோ சப்பாத்தியும் சேர்த்து வச்சு ஒட்டுக்கா நம்மளால் இதை கட் பண்ண முடியாது. அதனால் இதுலேருந்து ஒரு பாதி அளவுக்கு சப்பாத்தி தனியாக எடுத்து வச்சு இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த சப்பாத்தியை சேர்த்து நம்ம ரோல் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்தியை இப்போது ரோல் பண்ணிவிட்டு இதை குட்டி குட்டி பீசஸாக நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் கூட நம்ம இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் கொத்து சப்பாத்தி ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ இந்த சப்பாத்தி எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. நைஃப் வச்சு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீதி எல்லாமே நம்ம கையாலே குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம கையாலே அழகாக இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கொத்து சப்பாத்தி செய்கிறதுக்காக சப்பாத்தியை ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு ரெண்டு தக்காளியும் ரெண்டு வெங்காயம் கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளியும் வெங்காயத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலியை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வாணலி நல்லா சூடான பிறகு இதில் போதுமான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் சேர்த்துட்டு இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கடுகு சேர்த்துட்டு இது நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை சேர்த்துக்கலாம். இப்போ ஆனியன் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஆனியன் நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக இதில் சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஆனியன் நல்லா ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனைலாம் போன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காக இதில் கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி, உப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கும் போது இது நல்லா சீக்கிரமாகவே வெந்து வந்துடும், அதாவது வதங்கி வந்துடும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி இது நல்லா வதங்கின பிறகு அடுத்ததாக நம்ம இதில் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறோம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள், அதனால் இதோட கலர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த கொத்து சப்பாத்திக்கு கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருந்தால் தான், அதாவது கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தியை இது கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சப்பாத்தி சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஒரே நேரத்தில் நம்ம எல்லாத்தையும் சேர்த்தோம்னா இதை கலரி விடுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதாவது அதாவது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மசாலா நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வராது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இப்போ அடுத்ததாக இன்னும் கொஞ்சம் சப்பாத்தியை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதே மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த எல்லா சப்பாத்தியும் சேர்த்து நல்லா இதை மசாலாவோட கிளறி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஈவனாக நல்லா மசாலாவோட கலந்து வந்திருக்கு. நம்ம இன்னும் இதில் உப்பு சேர்க்கவே இல்லை. நம்ம இதை ஃபைனலாக தான் உப்பு சேர்த்துக்க போகிறோம் இதில். இப்போ அடுத்ததாக நம்ம இதில் ஒரு மூணு முட்டை அளவுக்கு உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டிங்கன்னா தாராளமாக இந்த முட்டையை இந்த ஆப்ஷனை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வெறுமனே இந்த வெங்காயம் தக்காளி மசாலா ரெடி பண்ணோம் இல்லையா, அதோடவே இந்த சப்பாத்தியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டிஷ்ஷை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுவுமே ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். இந்த சப்பாத்தியோட அளவை பொறுத்து நீங்கள் கூட குறைய இந்த முட்டையை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி அந்த மசாலா ரெடி பண்ணோம் இல்லையா, அதோட கூட நம்ம முட்டையை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி முட்டை சேர்த்து நம்ம கலரும்போது முட்டை மட்டும் தனித்தனியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம சப்பாத்தியோடு சேர்த்து நம்ம கலர்னோம்னா அந்த சப்பாத்தியோட மிக்ஸ் ஆகி வரும். அதனால தான் உங்களுக்கு எது ரொம்ப ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் அந்த முட்டையை சேர்த்துக்கோங்க. இப்போ முட்டை சேர்த்துட்டு இந்த சப்பாத்தியோட முட்டையை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். முட்டை சேர்த்துட்டு இந்த சப்பாத்தியை கிளறும் போது கொஞ்சம் ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் அப்படியே மெதுவாக கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் இது நல்லா பளபளன்னு வர ஆரம்பிச்சிரும்.
முட்டை சேர்த்துட்டு அடி பிடிக்காமல் இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸில் இது ரெடி ஆகிடும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலரி விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் கலரி விட்டுட்டே இருங்க. சம்டைம்ஸ் அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், இப்போ இந்த கொத்து சப்பாத்தி நல்லா பளபளன்னு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக இதில் சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி சப்பாத்தி செய்யும்போது அதுலேயுமே வந்து உப்பு போட்டு செஞ்சுருப்போம். அதனால் அது மட்டும் இல்லாமல் இந்த வெங்காயம் தக்காளி வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருப்போம். அதனால் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு மட்டும். இதனால தான் நான் ஸ்டார்டிங்லேயே உப்பு சேர்த்துக்க வேண்டாம்னு சொன்னேன். ஃபைனலாக நம்ம உப்பு சேர்த்துட்டு இதை கிளறி விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளோட கொத்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையை தூவிட்டு இதை அப்படியே கிளறி விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். நம்ம இந்த கொத்து சப்பாத்தி முட்டை சேர்த்துட்டு இது நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கணும். அதுக்கு முன்னாடியே ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக இருக்கும் போதே நம்ம இதை இறக்கிடக்கூடாது. அப்படி பண்ணோம்னா நல்லாவே இருக்காது சாப்பிட்றதுக்கு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை கிளறி விட்டுட்டே இருக்கணும். நம்ம சேர்த்த அந்த முட்டையோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு இந்த கொத்து சப்பாத்தி நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும், பளபளன்னு இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம இதை இறக்கிட்டா போதுமானதாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், கொத்து சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையை தூவி நம்ம இதை இறக்கிக்கலாம். இந்த மாதிரி கொத்தமல்லி தழையை ஃபைனலாக நம்ம சேர்க்கும் போது இதோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ கொத்தமல்லி தழையை சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபைனலாக உங்களுக்கு பிடிக்கும்னா கொஞ்சமாக மிளகுத்தூள் கூட ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம சேர்த்து ஒரு கலரு கலரிட்டு இறக்கி விட்டுக்கலாம். அதோட ஃப்ளேவருமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளோட முட்டை கொத்து சப்பாத்தி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. நம்ம இதை சப்பாத்தி மீந்து போனால் தான் செய்யணும்னு இல்லை, நம்ம சப்பாத்தி செய்யும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சப்பாத்தி செஞ்சுட்டு நெக்ஸ்ட் டேக்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கும் இதை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் இது ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இந்த ஆனியன்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஆனியனை குட்டி குட்டியாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த கொத்து சப்பாத்தி மேலே இந்த மாதிரி மழை சாரல் மாதிரி அப்படியே அழகாக தூவி விட்டுக்கணும். தூவி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த லெமன் எடுத்து அந்த லெமன் சாறை அப்படியே லைட்டாக நம்ம இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த லெமன் சாரோடு சேர்ந்து இந்த ஆனியனோட இந்த கொத்து சப்பாத்தியை சேர்த்து சாப்பிட்டோம்னா அப்படியே எம்மி எம்மி டேஸ்டி டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் சாப்பிடும்போது இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தி செய்கிற அன்னைக்கு உங்கள் வீட்டில் சப்போஸ் நீங்கள் சிக்கன் குழம்பு, அப்படி இல்லாட்டி மட்டன் குழம்பு, ஏதாவது ஒரு குருமா குழம்பு நம்ம ஏதாவது ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா அந்த குழம்பை இதோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. அதோட டேஸ்ட்டை அடிச்சுக்கவே முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த கொத்து சப்பாத்தியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது கூட முட்டை நம்ம சேர்த்தும் செய்யலாம், முட்டை சேர்க்காமலும் செய்யலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி முட்டை சேர்த்தோ இல்லாட்டி சேர்க்காமலோ செஞ்சு, ஆனால் இது கூட நான் சொன்ன மெத்தடில் கொஞ்சமாக லெமன் சாறு, கொஞ்சமாக ரா ஆனியனை ஆனியனை கட் பண்ணி சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.